ஹலோ மக்களே, நம்ம எனக்கு ஒரு ஈஸியான டேஸ்டான ஒரு சிம்பிளான பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட் அதுக்கு தேவையான பொருள் கண்டென்ஸ்டு மில்க்கு, பாதாம், முந்திரி, சாரப்பருப்பு, கீ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேமியா எடுத்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பால், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜவ்வரிசி இருக்குல்ல, அதை வந்து நாங்கள் ஊற போட்டு வச்சுருக்கோம். இப்போது இதெல்லாம் வச்சு ஒரு ஈஸியான டேஸ்டியான ஒரு பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ வாங்க இப்போ நம்ம வந்து அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு நம்ம பேன் வச்சுக்கலாம். ஓகேவா? பேன் வச்சுட்டு அதில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு டீஸ்பூனுக்கு நெய் நம்ம சேர்த்துக்கணும். அது கூட கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அதை இன்னும் நல்லா நீங்கள் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு டார்க் ப்ரௌன் கலரில் அது வர அளவுக்கு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம நெய் சேர்க்குறோம். ஸோ அது எந்த அளவுக்கு ப்ரௌனாக வரணும்னு உங்களுக்கு நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ இப்போ நம்ம நெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதை நல்லா கொஞ்சம் நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா வந்து ப்ரௌனாக வந்தோடனே அதை நீங்கள் எடுத்து கீழே வச்சுக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு டார்க் ப்ரௌனாக வரணும். இந்த அளவுக்கு நல்லா நம்மளுக்கு கலருக்கு வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ இந்த பாயசம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். இந்த பாயசத்துக்கு கூட நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக நம்ம சேமியாவும் போட்டிருக்கோம், ஜவ்வரிசியும் போட்டிருக்கோம். ஸோ இது ரெண்டுத்தையும் நம்ம வச்சு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ இப்போ வாங்க, நான் இப்போ வந்து நான் எந்த சட்டியில் பாயாசம் செய்ய போகிறேனோ அந்த கடாயை நான் வந்து அடுப்பில் வச்சுக்கிட்டேன். இப்போ அதில் வந்து நான் 1.5 பாக்கெட் பால் நான் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்துட்டு அது கூட வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம தண்ணி சேர்த்துட்டு அது கூட நம்ம வந்து ஊற வச்சு எடுத்துருக்கிற ஜவ்வரிசியை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம ஜவ்வரிசி அது கூட சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் கைவிடாமல் கொஞ்சம் நேரம் ஜவ்வரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாம் உங்களுக்கு அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நீங்கள் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணணும், இல்லை உங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும். ஸோ இந்த பாயசம் நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தே ஆகணும்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கிற சேமியாவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்துட்டு சேமியாவை நீங்கள் சேர்த்ததுக்கப்புறமும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கை விடாமல் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஓகே, நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் இப்போது. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு என்ன நல்லா ரெசிபி வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த ரெசிபியை நெக்ஸ்ட் வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இது நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ முந்திரி நம்ம சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சாரா பருப்பு நம்ம எடுத்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
ஸோ நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கைவிடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா உங்களுக்கு கண்டிப்பாக அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அது கூட நம்ம வந்து சுகர் எடுத்து வச்சுருக்கோம், சுகரை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு நான் சுகர் எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு பவுல் சுகர். ஸோ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், வேறு லெவல் டேஸ்ட்டு. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னா நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காவை நம்ம இடித்து வச்சுருக்கோம், ஒரு 3 ஏலக்காய், நம்ம அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம ஃபுல்லாக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம எடுத்து கீழே வச்சாச்சு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் அது கூட கண்டென்ஸ்டு மில்க்கு 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா கண்டென்ஸ் மில்க்கும் நமக்கு இனிப்பு, நம்ம சுகர் வேறு கொஞ்சம் நிறைய சேர்த்துருக்கோம் அப்படின்றனால கண்டென்ஸ்டு மில்க் நான் 1 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்துட்டு நீங்கள் அதையும் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ ஸ்பூனை விட்டு வர மாட்டேங்குது பாருங்களேன், அது எவ்வளோ டார்ச்சர் பண்ணுது. சரி, நம்ம அதை எடுத்துடலாம். இப்போ கொஞ்சம் மட்டும் போதும், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு கொஞ்சம் மட்டும் நம்ம கீயும் நம்ம சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக கீ, அதையும் நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 2 கிளாஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த 2 கிளாஸில் நம்ம இதை ஊற்றி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளாஸில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றி முடிச்சுட்டு நம்ம இப்போ டெக்கரேஷன் பண்ண போகிறோம், ஓகேவா? டெக்கரேஷன் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம இதை ஃபில் பண்ணிவிட்டு அந்த கிளாஸில் ஃபில் பண்ணதுக்கப்புறமா மேலே வந்து பாதாமை நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பாதாம் அப்படியே மலைச்சாரல் மாதிரி நம்ம மேலே வந்து போட்டுக்கலாம். போட்டுட்டு அது கார்னர்ஸில் மட்டும் நான் கீயை வந்து ஊற்றி வச்சுருக்கேன். நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு நாங்கள் எப்படி டெக்கரேஷன் பண்ணுறோன்னு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தே ஆகணும்னு நான் சொல்லுவேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபில் பண்ணியாச்சு அந்த கிளாஸில். ஓகே, ஃபில் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஆயிலை நம்ம இந்த மாதிரி வச்சு ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் பாதாமை நம்ம பர பரன்னு மேலே போட்டிருக்கோம், ஓகேவா? அப்படியே மலைச்சாரல் மாதிரி பர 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 நம்ம போட்டுக்கலாம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. மறக்காமல் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் சந்திக்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங், பை பை.